வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தலை சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்தோட 50வது நாள் கொண்டாட்டத்தை உலகம் முழுக்க இருக்க எல்லா தல ரசிகர்களுமே அவங்க விமர்சையாக கொண்டாட இருக்காங்க. இப்படி இருக்க இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த நம்ம தல ரசிகர் எல்லாருமே நம்ப முடியாத அளவுக்கு நம்ம தமிழ் சினிமா வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய மைல்கல் சாதனையை இப்போ விஸ்வாசம் படம் படைச்சிருக்கு. அப்படி அந்த சாதனை என்னங்கிற முழு விவரத்தையும் நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். அதாவது நம்ம தமிழ் சினிமாக்கள் துவங்கப்பட்ட அன்றைய காலங்கள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான படங்கள் ரிலீஸ் ஆகியிருக்கு. இப்படி இருக்க அந்த படங்கள் எல்லாமே செய்யாத ஒரு தனித்துவமான சாதனையை பார்த்தீங்கன்னா இப்போ விஸ்வாசம் படம் படைச்சிருக்கு. அது என்ன சாதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் தான் விஸ்வாசம் படத்தை தயாரிச்சிருந்த சத்யஜோதி தியாகராஜன் அவர் விஸ்வாசம் படம் தமிழகத்தில் மட்டுமே இதுவரைக்கும் 130க்கும் அதிகமான கோடிகளை வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டிருந்தாரு. இப்படி இருக்க நம்ம தமிழகத்திலே ஒரு தமிழ் படமாக ரிலீஸ் ஆகி தமிழ்நாட்டில் மட்டுமே அதிக கோடிகளை வசூல் பண்ண பட்டியலில் இப்போ விஸ்வாசம் படம் தான் நம்பர் 1 இடத்தை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற தகவலை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அதே போல விஸ்வாசம் படத்துக்கு முன்னதாவே மிகப்பெரிய பட்ஜெட்ல ரிலீஸ் ஆகியிருந்த 2.0 திரைப்படத்தோட ஒட்டுமொத்த தமிழகத்தோட வசூல் விஸ்வாசம் படத்தோட தமிழகத்தின் வசூலுக்கு கீழே தான் 2.0 படத்தோட வசூலும் இருக்கு அப்படிங்கிற தகவலையும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. அதே போல பிற மொழிகள் படங்கள் நம்ம தமிழகத்தில் அதிகமாக வசூல் பண்ண பட்டியலில் பாகுபலி 2 படம் நம்பர் 1 இடத்தையும் விஸ்வாசம் 2வது இடத்தையும் அந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா இப்போ பிடிச்சிருக்கு. அதே போல இன்னும் சில தினங்களே பாகுபலி படத்தோட தமிழக ரெக்கார்டையும் விஸ்வாசம் படம் முறியடிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் இப்போ தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்தோட 50வது நாள் கொண்டாட்டத்தோட சேர்த்து இத்தனை வருடங்களை நம்ம தமிழகத்தில் ரிலீஸ் ஆகிற எல்லா படத்தை விட விஸ்வாசம் படம் தான் அதிக வசூல் நம்ம தமிழகத்தில் படைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு மைல்கல் சாதனையை இப்போ விஸ்வாசம் படம் படைச்சதால ஒட்டுமொத்த நம்ம தல ரசிகர் எல்லாருக்குமே இது இரட்டிப்பு சந்தோஷமாக தான் நிச்சயமாக இருக்க போகுது. ஸோ இப்போ விஸ்வாசம் படத்தோட 50வது நாள் கொண்டாட்டத்தோட சேர்த்து ஒரு தமிழ் படமாக நம்ம தமிழகத்தில் அதிக வசூல் பண்ண பட்டியலில் இப்போ விஸ்வாசம் நம்பர் 1 இடத்தை பிடிச்சதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காமல் வணக்கம் தலை சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.